ஓம் கற்பக கணபதியே பிள்ளையார் பட்டி ஆள்பவனே.
நம்ம எடுத்து அவரே தான் இருப்பான். பாவி, இங்க பாருங்க, சாப்பிட எவ்வளவு விஷயம் இருந்தாலும் தலைய வந்தா இலைய சாப்பிட்டு இருக்கிறான். ஏண்டா இவ்வளவு இருக்கேடா இலையில, அதெல்லாம் சாப்பிடாம ஏன்டா இதை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்க? டேய், நம்மளோட கல்ச்சர் சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் சாதம் தான்.
ஆமா,
ஸோ வடை, அப்பளம், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கட்டு கட்ட வேண்டியதான். கிருத்திக் வந்து இப்ப விநாயகர் வாங்க போறோம். இப்ப ஆக்சுவலா வந்து எல்லாருக்கும் வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். என்னடா கிருத்திக், போலாமா? விநாயகர் வாங்க போலாமா?
நல்லா இருக்கா?
சொல்லலாம், பிள்ளையார் வாங்க போலாமா? சொல்லு. ஆக்சுவலா இந்த பிள்ளையார் தான் வாங்க வந்திருக்கோம். இந்த பிள்ளையார் தான் நம்ம வாங்கியிருக்கோம். என்ன சொல்ல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்களா? இந்தா தொட்டு பாரு, பிள்ளையார் தொடு. தொட்டுனா தொட்டுருவியா? கெமிக்கல் அமைதியா இருக்கு. ஏய் போதண்டா, கேஷுவலா தொடுறாரு வேற. அது குதிக்கிறாரு பாரு, ரெடி ஆயிட்டாரா? எதுவா இருக்காரு?
ஓம் கற்பக கணபதியே பிள்ளையார் பட்டி ஆள்பவனே.
குட்டி குஞ்சன் காலைல இருந்து ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல. நீ கும்பிடு அப்படி நீயும்.
நம்ம கேமராக்கு, நம்ம ஆடியன்ஸுக்கு.
ஏய், கேமரா பத்த வச்சிட போற ஆடியன்ஸ்க்கு இருக்கிறது ஒரு கேமரா தான். குட்டி குஞ்சன் பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, எப்ப பலகாரம் சாப்பிடுன்ட்டு.
அது
காலைல இருந்து ஒரு அடம் பிடிச்சிருக்கிறாங்க, அது வெஸ்ட் மாட்டாங்க. அதனால எப்ப சாப்பிடணும்னு இங்க பாருங்க, கண்ணு அங்கதான் போகுது பாருங்க. இன்னும் சாப்பிடணுமா? விட்டு பார்ப்போம், கீழே விட்டு பார்ப்போம், சாப்பிடறானா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன். சரி, இவனுக்கு குட்டி கொஞ்சம் எனக்கு, குட்டி கொஞ்சம் எனக்கு வைங்க.
என் குட்டி கொஞ்சம்
அவ்வளவுதான், எங்க அம்மா கோடு போடுச்சு.
கையை தட்டி விடுறான்.
கிருத்திக் சாப்பிட போறான், என்னென்ன பண்றான்னு பாருங்க. அங்க பாரு. இன்னும் தரையில விழுந்து ரொம்ப டேஞ்சர் ஆச்சு. என்ன செல்லா, விளக்கு அணைக்கணுமா உனக்கு? ஏறு கருப்பு அதுவும் அணைஞ்சிரும். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
சோ வந்து பாருங்க, பிள்ளையாரெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். கிருத்திக் மாதிரியே இருக்கு பிள்ளையார். கிருத்திக் வந்து காலையில இருந்து ரொம்ப ஒரு மாதிரி கிரேவிங்ஸா இருக்கான் அதெல்லாம் பார்த்து. சோ அதனால சாப்பிடணுன்ட்டு இந்த மாதிரி பண்ணின்னு இருக்காப்ப. என்ன சரி, சேர்ற சேர்ற சந்தா போய் சாப்பிடுப்போம்.
ஏ சூடா இருக்கு, சூடா இருக்கு.
இல்ல அதெல்லாம் எடுத்து வச்சிடும். இந்தா, நான் என்ன பண்றேன்னு பாக்குறேன். நான் என்ன பண்றான்னு பாப்போம். ஏன்டா நீ சாப்பிடறதுக்கு இருக்கு, அதெல்லாம் விட்டு இது விளக்கு எடுக்கிற.
வேணாம், அதுல
காலையில இருந்து அதே பார்த்துட்டு இருந்தான், இப்ப நான் விளக்கு பக்கம் போயிட்டான். என்ன வேணாம் எடுத்துக்கடா செல்லா.
என்னைய பிடிச்சி எடுத்துருவான்.
வடை தானா உனக்கும்? வடை தான் சாப்பிட்டா
சாப்பிடுறான். ஹோட்டல கையை விட்டு எடுத்து சாப்பிடுறான்.
போதும், டேஸ்ட் பண்ணியாச்சு. வேற என்ன டேஸ்ட் என்னடி கொடுக்கலாம்? குழந்தை கொய்யாப்பழம் கொடுக்கலாமா?
குடுக்கலாம்.
பழத்தை எவ்வளவு ஆர்வமா நல்லா ருசிச்சிட்டு இருக்காரு. நல்ல கனி, நல்ல கனி.
பாரு.
வித்தியாசமா சாப்பிடுறான்.
அவனதான் புடிச்சு சாப்பிடுவான்.
இப்ப இந்த பழத்தை பாருங்களேன், சின்ன பின்னமாக மூட மாட்டாங்க. அங்க பாருங்க, ஆல்ரெடி அந்த ரெண்டு பல்ல வச்சு வார வாரன்னு வாரி வச்சிருக்கான் தலைவர்.
ராவிட்டான்.
ராவு ராவுன்னு ராவி இருக்கான்.
கிருத்திக்கு பிடிச்சது நான் தரேன்.
நல்லா சொல்ல.
இது கிருத்திக்கு பிடிக்கும். போற கை விட்டு வாங்குறான்.
ஆக்சுவலா சாத்துக்குடி நல்லா சாப்பிடுவாங்க. சண்டை போடக்கூடாது, சண்டை போடாம சாப்பிடணும்.
திருப்பி அப்பதான் பல்லுக்கு கரெக்டா இருக்கும்.
பாருங்க பாருங்க, போதுமாடா? வேணுமா வேணுமாமா? அது ரொம்ப இப்ப கொலை பசியில இருக்காரு அவரு. இன்னைக்கு ஒரு புடி. சரி ஓகே, இது நீங்க நக்கிட்டீங்க, இதை நக்காம மறந்துட்டீங்க. இது சாப்பிடலாம் குழந்தைங்க, சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாம்.
சாப்பிடலாமே, எல்லாமே சாப்பிடலாம்.
தலைவன் ஒண்ணுன்னா எல்லாமே சாப்பிடுவாரு. இப்ப சாப்பிடுற சவுண்ட் பாருங்க, இந்த கரு கரு கறி பாருங்க, கச்சு கச்சு கச்சுக்குன்னு சாப்பிடறான். தெரியுதான்னு தெரியல சாப்பிடுறது. தலைவன் அவ்வளவு பசியோட சாப்பிட்டுட்டு இருக்காரு. போதுமா?
இன்னும் கொஞ்சம் தள்ளி.
வேணுமா? நீ கையில கொடு, நான் கையில கொடுத்து நானே சாப்பிட்டு எனக்கு கம்ஃபர்டபுள் இல்லைன்றா போல. பாருங்க, 1 hour later இன்னும் அதை பட்டு கச்சின்னு தான் இருக்கான். ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னா சாமிக்கு வந்து நாங்க என்னெல்லாம் படிச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா வடை, கொழுக்கட்டை. கொழுக்கட்டை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. என்ன இனிப்பு கொழுக்கட்டையாமா இது?
ஆமா, கொழுக்கட்டை இனிப்புலதான் செய்வாங்க.
கொள்ளு கொழுக்கட்டையா? இது என்னது, கொள்ளு கொழுக்கட்டையா?
என்ன கொழுக்கட்டையா பாரு.
எள்ளு கொழுக்கட்டை.
ஆக்சுவலி எங்க அத்தை பாத்தீங்கன்னா காலையிலே எந்திரிச்சு எல்லாமே கரெக்டா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஆனா எங்க அம்மா தெரியாம ஒரு சம்பவம் இதை பண்ணேன். எங்க அம்மா எதுவுமே பழையத்துக்கு முன்னாடி முன்னாடி சாப்பிடக்கூடாதுன்னா 3 வடை மட்டும் வச்சு சாப்பிட்டேன். இப்பதான் எங்க அம்மாக்கே தெரியும். அதான் கம்மியா கன்ஃபியூஷனா இருக்கு, இவ்வளவு இருக்கு எது சாப்பிடலான்ட்டு. ரொம்ப டஃப்.
நீங்க எப்படி பாருங்க, டேஸ்ட் மாவிடா.
அவனே போய் எடுத்துக்கலாமா? நம்ம எடுத்து விடுற அவரே தான் எடுப்பானா? அடப்பாவி, ஏன்டா பண்ணிட்டு அமைதியா இருக்க மாட்டேன், எவ்வளவு சைலண்டா கிறுக்கு பயல துர்ரா. ரொம்ப ஏஞ்சல் கேட்டு எல்லாம் சாப்பிட போறான் ஆடு மாடு மாதிரி.
ஓ, அவனுக்கு இலைதான் வேணுமா?
ஆனா இலைய பிரிச்சு வச்சுக்கிறார் கையில.
வாங்குறடா உங்ககிட்ட இருந்து.
இங்க பாருங்க, சாப்பிட எவ்வளவு விஷயம் இருந்தாலும் தலைய வந்தா இலைய சாப்பிட்டு இருக்கிறான். ஏண்டா இவ்வளவு இருக்கேடா இலையில, அதெல்லாம் சாப்பிடாம ஏன்டா இதை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்க? டேய், இலையதான் உனக்கு வேணுமா? இலை வேணுமா? பாத்தியா, என் பையனுக்கு அதெல்லாம் பிடிக்கலையா, அவனுக்கு வந்து பியூர் வெஜிடேரியன் அவன்.
ஓ,
அதனால எல்லாம் பிடிச்சி சாப்பிடுறான். என்ன சொல்லலாம், இந்தா
இலையில எடுக்க போகுது.
சோளம் சாப்பிடுங்க. அது கடிக்காது.
எது கொடுத்தாலும் கிருத்திக் சாப்பிட்டுருவான்.
எல்லாத்தையும் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறது. நம்ம வீட்டுல விநாயகர் தான் இல்ல, அது பதில் தான் இவன் இருக்கான். விநாயகர் பதில் இப்ப இந்த கேரக்டர் இவர் பண்ணிட்டு இருக்காரு. போதும் போதும். என்ன புல்லாங்குழல் வாசிக்க பிரியா? புல்லாங்குழல் வாசிக்கிறான் பையன். புரிஞ்சா போடு. இந்த ஆப்பிள் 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 சாப்பிடுங்க. இந்தாங்க ஆப்பிள் ஆப்பிள் கடிங்க. ஓகே, ஆப்பிள் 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 கடிங்க, ஆப்பிள் கடிங்க. சரி சரி. தலைவனுக்கு சாமி வந்துச்சானான்னு தெரியல.
ஏய் அப்படின்றான். அடப்பாவி, ஆப்பிள கொடுத்தா போட்டு விளையாடிட்டு இருக்கேடா செல்லக்குட்டி.
வேற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கேக்குறா, என்ன வேணும் நெக்ஸ்ட்?
என்னடா நெக்ஸ்ட் அவருக்கு இப்ப ரெஸ்ட், நல்லா சாப்பிட்டு டயர்டா வர்றாரு. பாரு
ரித்திக் வா. பாரு லைட்டு.
போட்டு அழுக்குறான். விடாத விடாத, அப்படி கடி, இப்படி கடி. நல்லா கடிச்சிங்களா? போதும்டா செல்லம். பாத்தீங்களா, தோலை மட்டும் விட்டா உள்ள இருந்து மட்டும் சுரண்டி சாப்பிட்டு இருக்கான்.
இங்க பாரு, இங்க பாரு.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, தலைவன் வேட்டையில இறங்கிட்டான் இப்ப.
ஸோ வந்து நம்ம சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே வந்து நம்ம பக்கத்துல இருக்கிற எல்லாருக்குமே நம்ம ஷேர் பண்ணி கொடுப்போம். இந்த என்னது இந்த வடை, கொழுக்கட்டை எல்லாமே நம்ம எல்லாருக்குமே கொடுக்கணும். ஸோ இப்போ நான் போய் மேலே கொடுக்க போறேன். ஓகே.
ஆக்சுவலா எங்க அம்மா காலையில இருந்து பாத்தீங்கன்னா பட்டினி போட்டாங்க. ஸோ அதனால வந்து ரெண்டு பேரும் காலையில இருந்து பசி எடுக்குது. இப்ப டைம் பாத்தீங்கன்னா 1 கிட்ட ஆகுது. அதாவது காலைல சாப்பிடல.
ஆமா
ஸோ இப்பதான் வந்து சாப்பிட போறோம். ஃபைனலா வந்து இந்த சாப்பிட்ற ப்ராசஸ் வந்துட்டோம். நம்ம என்ன சொல்ல, நம்மளோட கல்ச்சர் சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் சாதம் தான்.
ஆமா,
ஸோ வடை, அப்பளம், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான். சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனா நான் பார்த்தேன்னா
அந்த வடையை எடுத்து சாப்பிட்டான். 3 வடை தெரியாம எடுத்து சாப்பிட்டான்.
ஆமா, ஏன்னா வந்து வடைனா ரொம்ப பிடிக்கும். ஆனா எடுத்து சாப்பிட்டேன் தெரியாதனமா. இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் திருட்டுத்தனமா சாப்பிட்டு இருக்கீங்க? அதாவது சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி எல்லா வீட்டுல இந்த ரூல்ஸ் இருக்கும், சாமி கும்பிடுறது முன்னாடி எதுவுமே வாயில கூடாதா, பச்சை தண்ணி கூட அப்படின்னாங்க. பட் ஆனா நம்மளால அப்படிலாம் இருக்க முடியாது. நான் கூட சொன்ன சச்சினும் சாப்பிட்டான்.
என்ன சேர்த்து போட்டு கொடுக்குறேன்.
ஆமா, நான் வந்து என்ன சொல்றது, நான் ஒத்துக்கிட்டேன், நீ ஒத்துக்கணும்.
தெரியாம இருந்தது போட்டு. நான் சாப்பிடல அத்தை, பொய் சொல்றான்.
எங்க அம்மா அங்க வந்து மச்சன் இருக்காங்க, எனக்கு தெரியாம நடந்திருக்கான்ட்டு. சாம்பார் சாதம் சூப்பரா இருக்கும்.
இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாப்பாடு, வடை எல்லாமே சூப்பரா இருக்கு.
அதாவது சைஸ் வேற, சாம்பார் ஊற்றுவோம். எல்லாரும் எப்படி இந்த விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்றீங்க, எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. அப்பளம், உருளைக்கிழங்கு, இந்த வடைலாம் வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் காம்பினேஷனும் சூப்பரா இருக்கும்.
ஆமா, வேற லெவலா இருக்கும்.
அதான் போட்டு நான் ஒரு அடி அடிக்கிறேங்க பாருங்க. வடை, அப்பளம், உருளைக்கிழங்கு போட்டு சாப்பிட்டா அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும்.
ஆமா
நான்வெஜ் அப்பளம் தான் சாப்பிடுவாங்க.
ஆமா, பிரியாணிக்கே நாங்க அப்பளம் கூட தான் சாப்பிடுவோம்.
பாத்தீங்களா எவ்வளவு பியரான காம்பினேஷன்.
அதுதான் சூப்பர் காம்பினேஷன். பிரியாணில ஊறுகாவும் அப்பளம் சொல்லி சாப்பிடுங்க, வேற லெவலா இருக்கும்.
யார் வீட்டுலாம் பிள்ளையார் வாங்கினீங்க, செலிப்ரேட் பண்ணீங்க, எப்படி போச்சுன்னு சொல்லுங்க.
ஆமா
நம்மளுக்கு வந்து எப்பவும் போல நல்லா போச்சு. குட்டி கொஞ்சனோட இருந்தது. இது இந்த தடவை வர்றது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவலும் குட்டி கொஞ்சனோட செலிப்ரேட் பண்றோம் நம்ம.
ஆமா,
இந்த விநாயகர் சதுர்த்தியும் குட்டி கொஞ்சம் நேரம் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அடுத்த தீபாவளி வருது, பொங்கல்.
ஆமா, அதுக்கடுத்து ஊர் ஃபெஸ்டிவல் வந்துட்டே இருக்கு.
ஒருத்தர் இருக்காங்க, பசி எடுக்குது ரொம்ப நேரமா. இங்க விட்டா இப்ப என்ன பண்ணான்னு எனக்கு தெரியும்.
எங்க எல்லாம் எடுத்து போயிடலாம்.
அதான் அவர் அங்க கடத்தி வச்சிருக்கோம். இல்லைன்னா இந்த இலை இருக்காது, அவர் வாயில தான் இந்த இலை இருக்கும். ஸோ அதனால வந்து இதெல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கோம் அவர் அங்க கூப்பிட்டு. இதோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம்.
பண்ணுவோம்.
ஓகே, இதோட அடுத்த தீபாவளி தான் ஃபெஸ்டிவல் வருது, அதான் நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். இப்போ தலா தீபாவளி போயிட்டு கிருத்திக் தீபாவளி வருது, இப்ப கிருத்திக்கோட செலிப்ரேட் பண்ண போறோம்.
ஆமா, நெக்ஸ்ட் இது வந்து கிருத்தி கூட செலிப்ரேட் பண்ண போறோம்.
ஸோ எல்லாம் வந்து ஜாலியா நல்லா என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுங்க இந்த விநாயகர் சதுர்த்தி.
எஸ்,
ஓகே, நாங்களும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ இதோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
Okay, bye bye.
Bye bye.